நாலாம் கிளாஸ் படிக்கும்போது நான் ஒரு கணக்கு போட்டேன். இப்போ முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் விவரமான ஆள்ல உட்காந்துருக்கானுங்க. கையில் காசு வச்சுருக்க பாக்கெட்டில் கத்தியமாக கொடுப்பேன். ஒரு கணக்கு போடுறேன். நம்ம அம்மனிகள் பச்சை சேரை கட்ட அம்மனிகளாக உட்காந்துருக்கா. இந்த கணக்கு போட்டு சொல்லிட்டீங்கன்னா ஆயிரம் ரூபா போகிற கூட கொடுத்துட்றேன். கால் அரைக்கால் காசுக்கு நாலு அரைக்கால் கத்திரிக்காய். கால் அரைக்கால் உனக்கு தான் சொல்கிறேன். கால் அரைக்கால் காசுக்கு நாலு அரைக்கால் கத்திரிக்காய். ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? கால் அரைக்கால் காசுக்கு நாலு அரைக்கால் கத்திரிக்காய். ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? நான் இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேச போல சொன்னீங்கன்னா சத்தியமாக மேடையிலே ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன். போட்டு பாருங்க. இதெல்லாம் அதுக்கு நாலு ஒன்றும் பண்ண முடியாது, லமுட்ட முடியாது. இதெல்லாம் நீங்க படிக்கணும்னா வியசமாய் படிச்சுக்கணும். வியசமாய் பண்ண புரியும் உங்களுக்கு. கால் வாய்ப்பாடு ஒன் பை ஃபோர், அரை வாய்ப்பாடு ஒன் பை டூ, முக்கால் வாய்ப்பாடு த்ரீ பை ஃபோரு, வீசம் வாய்ப்பு ஒன் பை சிக்ஸ்டீன். கொப்ப மகனே அது படிச்சிருக்கோணும். ஒன் பை சிக்ஸ்டீன் படிச்சிருந்தா தான் அதை போட முடியும். இங்க சும்மா நாங்கள் கம்ப்யூட்டர் நோண்டக்கூடாது. சா ஏதாவது போன கொன்னே போடுவேன் நான். இப்போ யாரை காட்டுறா பாரு, இங்கே பற்றி உட்காந்துட்டு நேக்க அடிச்சு பார்க்கலாம். அந்த வேலை வச்சுக்காத, மைண்டில் சொல்லு. வாய்ப்பாடே படிக்காத பிள்ளை இது நேக்க அடிச்சு பார்க்கலாம் பார்க்குறேன். ஆயிரம் தான் அப்படியே கிடைக்காது ஆசு. இதையெல்லாம் நாங்கள் நாலு வயசு படிச்சுட்டு அதுக்கப்புறம் சூலூர் போய் ஆறு ஏழு எட்டுக்கு ரெண்டே முக்கால் ரூபா ஃபீஸ் கட்டி படிச்சுட்டு அப்புறம் ஒன்பது பத்து பதினொன்றுக்கு வந்து அஞ்சு ரூபா ஃபீஸ் கட்டி படித்து முடிச்சு அந்த கடைசி வருஷம் எங்கள் அம்மா படாத பாடுபடுறா. இங்கே நிற்கிறேன் சிங்கக்குட்டியாக நிற்கிறேன். நான்லாம் பெருமைக்குரிய குடும்பமெல்லாம் கிடையாது எனக்கு. அந்த இந்த நாள் நான் ஊனமாக வந்தானே அவன் கையெடுத்து கும்பிட்றான். அவன் சொன்னான் பார்த்தியா, முப்பத்தி ரெண்டு வயசு உங்கள் அம்மா விடோனே கண்ணை தண்ணி வந்துடுச்சு. எங்கள் அம்மா விடுவான்னு முப்பத்தி ரெண்டு வயசு அந்த ஆள் சொல்கிறான்னா அவன் எவ்வளோ படிச்சிருக்கணும். அவன் செருப்பு நடந்து வந்துட்டு இருக்கிறான். நீ யாருமே சொல்ல முடியாது. சொல்கிறான் உங்கள் அம்மா முப்பத்தி ரெண்டு வயசு விடோ ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்ன கண்ணை தண்ணி விடுச்சு. முப்பத்தி ரெண்டு வயசு அம்மா விடோ, எங்கள் அப்பா முப்பத்தி மூணு வயசு எங்கள் அப்பா செத்து போயிட்டாரு. அந்த பொம்பளை வந்து காடு கரையில் செங்காட்டில் பாடுபட்டு படிக்க வச்சு ஆளாக்கி இன்னைக்கு நான் மேலே நிற்கிறேன். எங்கள் அம்மா போட்ட பிச்சை ஞாபகம் வச்சுக்கணும். ஐம்பது வயசு ஐம்பது வயசு வாழ்ந்து எண்பத்தொரு வயசு எங்கள் அம்மா செத்து போனாங்க. அந்த அம்மா போட்ட பிச்சையில தான் நான் இந்த இடத்துல இருக்கிறேன். கடைசி வருஷம் ஸ்கூல் ஃபீஸ் அஞ்சு அஞ்சு கிலோ கட்டியாச்சு. இப்போ ரெண்டு நாள் ஆச்சு. பதினோரு ரூபா ஐம்பது பைசா வேணும்னா இது என்ன இளவு? திடீர்னு நேற்று கட்டின அம்மா அது ஸ்கூல் ஃபீஸு, இது பப்ளிக் எக்ஸாமாம்மா, பொது பரீட்சை இல்லையா, எஸ்எஸ்எல்சி பொது பரீட்சை, ப பதினோரு ரூபா ஐம்பது பைசா கட்டணும்னாங்க. நீ சாவடிக்கா விட மாட்டேன் அப்படின்னு இருக்கிற காசை பொறைக்கு போட்டு சோளா சோளத்தட்டு வெட்டிட்டு இருக்காங்கடா, கூலிக்காரங்க நான் காசு கொடுப்பேனா உனக்கு காசு கொடுப்பேனா, உயிரை வாங்குறான் அப்படின்னு வேற வழி இல்லாம அந்த பதினோரு ரூபா ஐம்பது பைசா கொடுத்துட்டாங்க. அதை கொண்டு போய் கட்டியாச்சு. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு போய் தலையை சொரிஞ்சேன். இப்போ என்ன இப்போ என்ன வேணும் உனக்கு? அந்த ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று ஆறு வருஷம் கூட படித்த பசங்கள்லாம் ஒரு இருபத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க. பிள்ளைங்க ஒரு ஏழு பேர் இருக்கிறாங்க. வாத்தியாருங்க ஒரு எட்டு பேர் இருக்கிறாங்க. எட்டு வாத்தியார் இந்த ஏழு பிள்ளைங்க இருபத்தஞ்சு பசங்க சேர்ந்து ஸ்வீட் காரம் காஃபி சாப்பிட்டு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அஞ்சு கொன்னே போடுவேன்.
அஞ்சு குழந்தை ஒவ்வொன்றா சேர்த்து போயிட்டாங்க, நீ செத்தா வச்சு கொன்னே போடுவேன் அப்படின்னாங்க. நம்ப மாட்டேங்க. அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மூன்றரை மணிக்கு கிளாஸ்லாம் பெஞ்சில் எடுத்து போடுறாங்க, ரெடி பண்ணால் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. என்ன மாதிரி நான் எப்பவுமே ஃபோர்த் ரேங்க் தான். இது ராட்சச பசங்க, ஒன் டூ த்ரீ பசங்க ரேங்க் வாங்க விடவே மாட்டேன், கடைசி வரைக்கும் விட மாட்டேன். ராட்சச பசங்க என்ன படித்தாலும் அவன் ஒன் டூ த்ரீல இருப்பான், நம்ம ஃபோர்த் ரேங்க் தான். என் வீட்டிலே பொழப்ப அப்படி ஒன்னாங்கன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் போய் வீட்டில் காசு கொடுக்கல, எல்லாம் பை தூக்கி தோளில் போட்டு வெளியே போகிறான். மற்ற பசங்க குடிக்கலாம், எங்கடா போகிறீங்கன்னாங்க, வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா. இந்த ஃபோட்டோ எடுக்கணும்னா அது காசு கொடுத்தவங்களுக்கு அப்படின்னா, ஓ காசு கொடுக்கலையோ அப்படி ஃபீல் பண்ணி பரவாயில்ல ஃபோட்டோ நின்று போனாங்க. அது நாகரிகம் இல்லை, காசு கொடுக்காம ஃபோட்டோ நிற்கக்கூடாதுன்னு போயிட்டேன். அதுக்கப்புறம் ஐம்பது வருஷம் உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் குரூப் ஃபோட்டோ பார்த்து கண்ணு தண்ணி வரும். நான் யார் வீட்டில் குரூப் ஃபோட்டோ பார்க்க மாட்டேன். யார் வீட்லையும் போய் குரூப் ஃபோட்டோ பார்க்க பார்த்தா கண்ணில் தண்ணி வரும், இந்த ஃபோட்டோ நம்ம எடுக்க முடியாதுன்னு. நம்ப மாட்டேங்க. சினிமா நடிகனாகி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு படங்கள் நடித்தேன். எண்பத்தி ஏழு கதாநாயகி கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுத்து நடித்தேன். கொடுமையை பாரு. அதுக்கப்புறம் ஒரு பைத்தியக்காரி பொண்டாட்டியை வந்து ரெண்டு குழந்தை பெற்று கொடுத்துருக்காங்க நினச்சி பாருங்க. ரோசக்காரி கல்யாணம் பண்ண நினச்சி பாருங்க. எண்பத்தி ஏழு கதாநாயகி கட்டி பிடிச்சி கன்னத்தை முத்தம் குடிச்சு நடிச்சு நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு படங்கள்ல கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சம் நாலு கோடி ஃப்ரேம்ல இந்த மூஞ்சி இருக்குது. நாலு கோடி ஃப்ரேம்ல இந்த மூஞ்சி இருக்குது. ஆனால் அந்த அஞ்சு ரூபா போட்டோ இல்லை. அதனால தான் இப்போ இந்த ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்தா நான் கட்டாமல் ஏன் எடுக்க சொல்றேன்னா, அந்த ஃபோட்டோ அருமை வந்து அவங்களுக்கு தான், எனக்கு தான் தெரியும், அந்த வலி என்னன்னு தெரியும். அப்படி ஆரம்பிச்சு நான் விட்டேன்னா ஐம்பது வருஷம் கழிச்சு அதே ஸ்கூலுக்கு போய் அதே ஸ்கூலுக்கு போய் பத்து பசங்க உயிரோடு இருக்கிறாங்க. வாத்தியார் ரெண்டு வாத்தி உயிரோடு இருக்காங்க. போட்டப்படியே மூணு பேர் கிளவி ஆகிட்டாங்க. நான் கிழமை தானே. நாலஞ்சு கிழவிங்க, பத்து பசங்க, வாத்தியார் நான் உயிர் எல்லாம் வச்சு எந்த இடத்த விட்டோமோ அதே இடத்த பெஞ்சை போட்டு அங்கேயே ஏறி நின்று ஃபோட்டோ எடுத்து நேராக மேலே ஏறி வந்து இப்போதான் வருங்க, நேராக போய் ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ என்ன இன்னும் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலை தத்தெடுத்துக்கிட்டு இன்னைக்கு அந்த ஸ்கூலுக்கு நான் தான் தலைவர், முன்னாள் மாணவர் அறக்கட்டளை தலைவர். முப்பது லட்சம் ரூபா சேர்த்து வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு வருஷம் பஞ்சாயத்து யூனியன்ல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வர பசங்களுக்கு கிட்டத்தட்ட பதினாறு வருஷமா ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் வந்து இருபது பசங்களுக்கு பதினாறு வருஷமா கொடுத்துருக்கோம். அந்த படிப்பு தத்தெடுத்துருக்கோம். அந்த மாதிரி சொன்னா கிராமத்து வாழ்க்கை போயிட்டே இருக்கும். அப்புறம் நானும் ஊருக்கு போகணும், ஃப்ளைட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்குது. உங்களை எல்லாம் சந்திச்சதுல அளவெல்லாம் சந்தோஷம்.